அரியாங்குப்பத்தில் முக்கிய வரலாற்று பழமை வாய்ந்த இரண்டு இடங்கள் உள்ளது. அதில் ஒன்று அரிக்கமேடு, அதுவும் கேட்பாரற்று பராமரிப்பின்றி உள்ளது. அடுத்து நம்ம அரியாங்குப்பம் முக்கிய சந்திப்பில் உள்ள பிரம்மன் சதுக்கம். இது ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு நிறுவப்பட்டது. இது வந்து தற்போது அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்தின் பராமரிப்பில் உள்ளது. இதன் நிலையை சற்று பாருங்கள். இந்த பிரம்மன் சதுக்கமே கொஞ்ச நாளாக வந்து நண்பன் அறிவிப்பு வைக்கும் இடமா இருந்தது. இப்போ தான் வந்து பேனரை வச்சு யாரும் வைக்கக்கூடாதுன்ட்டு அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்தில் வச்சுருக்காங்க. இப்போ ஓரளவுக்கு அது கட்டுப்படுத்தப்பட்டு, ஆனால் இதை வந்து அழகுபடுத்தி இது இதில் வேறு ஏதாவது ஒரு கொம்யூன் பஞ்சாயத்து செஞ்சால் நல்லாயிருக்கும். இது பாருங்கள், ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்றில் கட்டப்பட்டது அந்த பழைய கல்வெட்டு. இது வந்து பராமரிக்கிறதே கிடையாது. எது எதுக்கோ செலவு பண்ணுறாங்க. இது வேறு ஏதாவது ஒரு ஒரு வயசானவங்க உட்கார்ற அமர்ற இடம், ஏதாவது மாலை நேரத்தில் வந்து ஒரு பேப்பர் படிக்கிற இடமா கூட ஆக்கலாம். ஆனால் அதை மாதிரி செஞ்சால் கூட கொஞ்சம் பராமரிப்பாக இருக்கும். இதில் நேராக பார்க்கறதுக்கு நம்ம பேனர் வைக்கக்கூடாதுன்னு தான் சொன்னோம். ஆனால் இந்த இவங்க ஆட்டோ டிரைவர்லாம் கொஞ்சம் தவிர்த்தா நல்லாயிருக்கும். ஒரு வழியை மட்டும் விட்டுட்டு அவங்க ஆட்டோ விட்டால் நல்லாயிருக்குன்னு வைங்களேன். நேரடியாக நேராகவே ஆட்டோ விட்றாங்க, அதாலே பார்வை இல்லாமல் போயிடுதுன்னு வைங்களேன். நம்ம அங்கே வீராமன் ரோட்லேருந்து வரும்போது நேரடியாக தெரிகிற இடம் இந்த பிரம்மன் சதுக்கம். இது ஒரு காலத்தில் நாங்கள் வந்து இங்கே ஒரு காணம் இருக்குன்னு வைங்களேன். இங்கே நாங்கள் அரசு பள்ளியில் படிக்கும்போது சிறு வயதில் இந்த இந்த இதெல்லாம் தட்டு கழுவிட்டு அதில் அந்த தட்டில் தண்ணி பிடிச்சி கொடுப்போம். அந்த மாதிரி நல்லா வசதியாக இருந்தது. இப்போ இது ரொம்ப பார்க்கறதுக்கே எப்படி இருக்குது பாருங்கள். இது யாராவது ஸ்பான்சர் பண்ணி செய்கிறாங்க, அதை பராமரிக்கிறதுக்கு கொம்யூன் பஞ்சாயத்து பராமரிக்கிறது இல்லை. அது பாருங்க, இதை வந்து ஒரு ஒரு ஆளை விட்டு தினமும் வந்து அதை வந்து தூய்மைப்படுத்தணும். இல்லைன்னா இதில் வந்து வேறு ஏதாவது ஒரு அமர்ந்து படிக்கிற வசதி செஞ்சு கொடுத்தா நல்லாயிருக்கும். நாமளும் பல விஷயங்களை பதிவு போட்டு சொல்கிறோம், அது செஞ்சுன்னு தான் இருக்கிறாங்க. ஆனால் அதை பராமரிக்க மாட்றாங்க. இதில் கொஞ்சம் ஒரு ஒரு பத்து நாளாக லைட்டு வேறு எரியல, அதையும் சீர் செய்யணும்.
பாருங்க, அந்த வாசலில் இருக்கிற அந்த பிரம்மன் சர்வீஸ் வாசலில் இருக்கிற அந்த இடத்துல இருக்கிற ஒரு ஸ்லாப்பு கூட போட முடியல நம்ம கொம்யூன் பஞ்சாயத்தில். பாருங்க எப்படி இருக்குது.